வணக்கம் நண்பா, Rule Your Mind சேனல்லேருந்து நான் உங்கள் ராஜேஷ். இன்றைக்கி காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாம் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டான்னு ஸ்டேட்டஸ் வச்சு சுற்றிட்டு இருக்கோம். சாணக்கியர்லேருந்து அப்துல் கலாம் ஐயா வரைக்கும் சில விஷயங்களை ரகசியமாக வச்சுக்கிறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்கலான்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் தவளை தன்வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி ரகசியமாக வைக்க வேண்டிய சில விஷயங்களை நாம் மற்றவங்க கிட்ட சொல்லும்போது நம்மளுடைய அடிப்படை சுதந்திரத்தை கூட மற்றவங்க பறிக்க சான்சஸ் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாம் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாத ஏழு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. See you on top. நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க, நிம்மதியாக இருக்கீங்க, காஸ்ட்லியாக ஒரு பொருள் வாங்கி இருக்கீங்க அப்படின்னா அதை விளம்பரப்படுத்தாதீங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கீங்க அப்படின்ற விஷயத்தை தம்பட்டை அடித்து சொல்லும்போது உங்களை பார்த்து எல்லாரும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்களா, ஆத்மார்த்தமாக நல்லதாக நினைப்பாங்களானா இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு நாம் யூஸ் பண்ணுற சோசியல் மீடியா ரொம்பவே டெவலப் ஆகிடுச்சு. நம்ம போடுற ஸ்டேட்டஸ் மூலமாக நமக்கு நிறைய கமெண்டில் விஷஸ் வரும், all the best, heartily congratulation, super அப்படின்னு. இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே நூறு சதவீதம் முழு மனதோட சொல்லுவாங்களானா கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்காக தான் சொல்லப்படுது. ஸோ உங்களுடைய சக்ஸஸை, உங்களோட வெற்றியை நீங்கள் சாதிக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் முடிஞ்ச அளவுக்கு யார் உங்களுக்கு ஆத்மார்த்தமாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட மட்டும் சொல்லுங்கள். அதை தவிர்த்து மற்றவங்க எல்லார்கிட்டையும் சொல்லும்போது அவங்க பேட் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய சான்சஸ் அதிகம் இருக்குது. இதை யோசிச்சு பார்க்கும்போது ஒரு சிலருக்கு நடந்திருக்கும். உங்களுக்கு ஒருவேளை நடந்திருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு சில பேர் பெரிய அளவில் ஜெயிச்சவங்க, சக்சஸ் ஆனவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கல்லடி பட்டாலும் ஒருத்தரோட கண்ணு படக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சக்சஸை பெருசாக்கி எல்லார்கிட்டையும் போய் சொல்லிடாதீங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக உங்கள் ப்ரெக்னன்சி சம்பந்தமான விஷயங்களை அஞ்சு மாதம் வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அப்படி சொல்லும்போது ஒருவேளை அபார்ட் ஆச்சு அப்படின்னா ஐயையோ அச்சச்சோ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறது உங்களோட மன அமைதியை கெடுக்கும். ஆனால் இன்னைக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட்ல இருந்து நாம் பர்சனலாக வச்சுக்கக்கூடிய சில விஷயங்கள் வரைக்கும் எல்லாத்தையுமே ஸ்டேட்டஸாக வச்சுட்டே இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான விஷயங்களை வெளியே சொல்லாதீங்க. உங்களோட பலவீனத்தை யார்கிட்டையும் காட்டாதீங்க, சொல்லாதீங்க. உதாரணத்துக்கு கோவம் தான் உங்கள் பலவீனம் அப்படின்னா அதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. முக்கியமாக நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, உங்களை மட்டம் தட்டணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் முன்னேற்றத்தை விரும்பாதவங்க, உங்கள் அப்ரைசலில் கம்மியாக மார்க் போடணும்னு நினைக்கிறவங்க கூட மற்றவங்களுக்கு முன்னாடி உங்களை கோவப்படுத்தி உங்களுடைய கேரக்டரை நெகட்டிவாக காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சில பேரை ரொம்ப உண்மையாக நம்புவீங்க.
இவங்க எல்லாம் உங்களுக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் அவங்க கூட அந்த மாதிரி பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிடிச்சவங்க வெல்விஷர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அம்மா அப்பா, ஃபேமிலி, நம்ம சொந்த பந்தங்கள் உட்பட ஒரு சில பேர் தான் நமக்கு நல்லதை நினைப்பாங்க. ஸோ உங்கள் பலவீனத்தை வெளியே சொல்லாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வெளியே காட்டிக்காதீங்க. அடுத்ததாக நம்ம குடும்பம் தான் நம்ம பலவீனம் அப்படின்னு வெளியே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிஞ்சு இவனுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கா, இவனுக்கு இவ்வளோ பண தேவை இருக்குது, நம்ம இவனுக்கு ப்ரொமோஷன் தரலனாலும் இவன் வேலை பார்ப்பான்ற விஷயத்த நீங்கள் இன்டைரக்டாக சொல்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பலவீனத்தை நீங்கள் ஒர்க் பண்ணுற இடங்களில் காட்டாதீங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் கூட அதை காட்டாதீங்க, முக்கியமாக அஃபிஷியல் என்விரான்மெண்டலில்.
உங்களுடைய பிளான்ஸ் அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி அதை வெளியே சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சவங்க ஒரு சின்ன ஐடியா மூலமாக தான் பெருசாக ஜெயிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி மற்றவங்க ஐடியாவை உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு அவங்க மேலே மேலே போயிட்டே இருப்பாங்க, உங்களுக்கான கிரெடிட்டை தரமாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஏரியாவில் ஒரு டீ கடை போட்டால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணும், பிரியாணி கடை போட்டால் செம்மையாக போகும்னு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. இதை யார்கிட்டையாச்சும் சொல்லி அவங்க பெரிய அளவில் ஜெயிச்சிட்டாங்கன்னா இவர் சொல்லி தான் நான் பண்ணினேன் அப்படின்னு உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒருவேளை ஃபெயிலியர் ஆகிட்டாங்கன்னா இவன் தான் காரணம், இவனால தான் நான் தோற்று போயிட்டேன்னு ஊர் ஃபுல்லாக சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் future plan, success plan, growth plan, உங்களோட ஸ்ட்ராட்டஜியை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒருவேளை உங்களால் அதை பண்ணவே முடியாது, சொசைட்டியில் யாருக்காச்சும் யூஸ் ஆகட்டும்ன்ற சுச்சுவேஷனில் சொல்லலாமே தவிர மற்ற நேரங்களில் சொல்லாதீங்க. இவன் அந்த போதைக்கு அடிமையாகிட்டான்னு மற்றவங்க சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அப்படி போதைக்கு அடிமையாகிறது மட்டும் பழக்கம் கிடையாது, ஒரு சில பழக்கத்துக்கு அடிமையாக மாறுறதும் போதை தான். அதுலேயும் மிக முக்கியமான பழக்கம் என்னன்னா உங்களோட பண கஷ்டங்களை, முக்கியமாக நீங்கள் இழந்த பணத்தை மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. நான் இந்த அளவுக்கு பணத்தை இழந்துட்டேன், சொத்தை இழந்துட்டேன் அப்படின்னு மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. அப்படி மற்றவங்க கிட்ட சொல்லும்போது உங்களுக்கு அனுதாபம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நாம் சொல்கிறோம். மற்றவங்க உங்களை கருணையோடு பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பண கஷ்டங்களையும் மற்ற நபர்கிட்ட சொல்லும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு சில நேரங்களில் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நினச்சி சொல்லுவோம், ஆனால் நம்ம சொன்னதை வச்சு நம்மளையே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு நிறைய வித்தைகளை பண்ணுவாங்க. ஸோ சொல்கிறத யோசித்து சொல்லுங்கள். இதுலேயும் முக்கியமாக ஆண்களை விட பெண்களால் தான் அதிகம் சொல்லப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இந்த புலம்பல் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் சொல்லப்படுது. அதுவும் ஃபஸ்ட் டைம் ஏதோ கான்சியஸாக சொல்லுவோம், அதுக்கப்புறம் இதையே புலப்பா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருப்போம். இந்த விஷயங்களை அறிவாளிகள் யாரும் செய்கிறது இல்லை. ஸோ அதை நீங்கள் பண்ணாதீங்க. அப்படிப்பட்ட அனுதாபம் கருணையோட யாரும் நம்மளை பார்க்கறது கிடையாது. பொதுவாகவே நாம் மற்றவங்களுக்கு காசு கொடுக்குறோம், தானம் பண்ணுறோம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருளை யாருக்காச்சும் தர்றீங்கன்னா அதை விளம்பரப்படுத்தாதீங்க.
அதை மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. உங்களுடைய தானத்தை நீங்கள் வெளியே சொல்லும்போது தானம் வாங்கினவங்க மனதளவில் பிரச்சனைக்கு உள்ளாவாங்க. இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, நீங்கள் யாருக்காச்சும் அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க, இதை நீங்கள் வெளியே சொல்லும்போது இல்லை வெளியே தெரியும் போது இன்னொரு சொந்தக்காரங்களுக்கோ இல்லைனா ஃப்ரெண்டுக்கோ ஒருவேளை பணம் தேவைப்படும். உங்களை கேட்பாங்க. ஆனால் அந்த டைமில் உண்மையாகவே உங்ககிட்ட பணம் இருக்காது. ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்காம அவங்க கேட்டால் கொடுப்பீங்க, நான் கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டான் நாமெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு உங்களை மற்றவங்க முன்னாடி கேவலமாக பேசக்கூடிய சான்சஸ் இருக்குது. நம்ம பணத்தை கொடுத்து நம்மளே அசிங்கப்படக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களை நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களை யாரிடமும் வெளியே சொல்லாதீங்க. நீங்கள் லவ் பண்ணுறீங்க இல்லை கல்யாணம் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் லவ் லைஃப்பில் இல்லைனா கல்யாண வாழ்க்கையில் சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா அந்த சந்தேகத்தை முடிஞ்ச அளவுக்கு யாரிடமும் சொல்லாதீங்க. அப்படி சொன்னால் மிகப்பெரிய சொல்யூஷன் கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தான் மிகப்பெரிய முட்டாள் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. மற்றவங்களுக்கு உங்கள் மேலே சிம்பத்தி கிரியேட் ஆகணும், உங்களுக்கு அனுதாபம் கிடைக்கணுன்றதுக்காக சொன்னீங்க அப்படின்னா இதை சொல்கிறது தான் மிகப்பெரிய முட்டாள்தனமாக சொல்லப்படுது. இன்றைக்கி சோசியல் மீடியா வந்ததுனால வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டா ஸ்டேட்டஸ் ஆரம்பித்து மிகப்பெரிய நபர்கள் கூட அவங்களுடைய லவ் லைஃப்பில் இல்லைனா மேரேஜ் லைஃப்லையும் நடக்கிற பிரச்சனைகளை வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து சொல்லவே கூடாது, அதை பற்றி மற்றவங்க கிட்ட உளரவே கூடாது. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் போது வெளியே சொல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் பிரிந்த நபர் உங்கள் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒருவேளை வெளியே சொல்லிட்டா அதுவே கடுப்பாகி கோவத்தை கிரியேட் பண்ணும். அவங்களே சேரணும்னு நினச்சாலும் அவங்க சேரவே முடியாது. உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றி மற்றவங்க கிட்ட அவன் இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்களோட சொந்தக்காரங்களையோ நண்பர்களையோ இல்லை ஆஃபீஸில் கூட ஒர்க் பண்ணுற கொலீக்ஸையோ சொல்லும்போது நீங்கள் யார்கிட்ட சொல்கிறீங்களோ அந்த நபர் அவங்க மனசுக்குள்ளே மட்டும் வச்சுக்க மாட்டாங்க. அதை வேற யார்கிட்டையாச்சும் சொல்லணும்னு நினைப்பாங்க. அப்படி சொல்லும்போது உங்களுக்கு இன்னும் பிடிக்காமல் போவாங்க. ஏன்னா சொல்லும்போதே அது நெகட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். இது அந்த நபருக்கு தெரியும் போது அவங்க உங்கள் மேலே இன்னும் நிறைய வெறுப்பை அவங்க மனசில் வச்சுக்குவாங்க. இதனாலேயே உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு ரிவெஞ்ச் பேட்டர்ன் உருவாக வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடையாது. நீங்கள் ஒருத்தர் மேலே நெகட்டிவ் ஜட்ஜ்மெண்ட் வச்சுருக்கீங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா தன்வினை தன்னை சுடும்ன்ற பழமொழிக்கு நம்ம தான் ஒரு எடுத்துக்காட்டாக வந்து இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டு ரகசியங்களில் எதை நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லியிருக்கீங்க, நீங்கள் எதனால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்ற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.